நமச்சிவாய. கும்பிட்றேன் சாமி, நான் சாமி கும்பிட்றேன், ஆளை பார்த்தா கும்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கும்பிடுவது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய உண்மையை உள்ளடக்கிய ஒன்று. உதாரணமாக நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா முத்திரைகள்னு சொல்லுவோம். சில முத்திரைகள் வச்சா நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் நடக்கும். இப்படி இந்த ரெண்டு கையும் சேர்த்து வச்சா மனசு அமைதியாகும். இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய முத்திரைகள்லாம் நிறைய இருக்கு. ஆனால் இந்த கும்பிடுவது அப்படின்னு இந்த ரெண்டு கையையும் சேர்த்து இப்படி கும்பிடுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு முத்திரையாகும். இந்த முத்திரை வந்து நமக்குள்ள சிதஞ்சு கிடக்கிற நம்மளை ஒன்று கூட வைத்து நம்மளுக்குள்ள ஒரு நேர்மறையான எதிர்மறையான என்ற எண்ணங்கள் வந்து பல வேற போட்டி போட்டுக்கிட்டே இருக்கும் நம்மளுக்குள்ள. இந்த போட்டி தான் நம்மளுக்கு மனக்குழப்பமா, எந்த விஷயத்துலையுமே நம்ம வந்து நிதானமாக ஒரு தெளிவாக ஒரு முடிவெடுக்க முடியாமல் நம்மளை பல்வேறு குழப்பங்களுக்கு ஆளாக்கிட்டே இருக்கும். அதே இது இந்த இரண்டு கைகளையும் சேர்க்கும் போது நம்ம வந்து பாசிட்டிவாக நினைக்கிறதும் சரி, நெகட்டிவாக நினைக்கிறதும் சரி, இது ரெண்டையும் ஒன்றாக்கி இந்த ரெண்டு கையும் இப்படி சேர்த்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படி கண்ணை மூடுனாலே உங்களுக்குள்ளே இருக்க அந்த மனக்குழப்பமெல்லாம் தீர்ந்து எதுலையும் பாசிட்டிவான மனப்பான்மையும் இல்லாமல் நெகட்டிவான மனப்பான்மையும் இல்லாமல் நடுநிலையான ஒரு மனப்பான்மையில் ஒரு தெளிவோட எந்த விஷயத்தையும் நம்ம தீர்க்கமாக அணுகக்கூடிய ஒரு தன்மை நம்மளுக்கு கிடைக்கும். இதை சாதாரணமாக மக்களிடம் எப்படி நம்ம அதை வந்து வலியுறுத்தி நம்ம கும்பிடுவதின் வழியாக ஒரு மக்களிடம் ஒருத்தரை கும்பிட்டு கொண்டு நாம் பேசுவதற்கும் இறைவனை நாம் கும்பிட்டு கொண்டு பேசுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. இந்த வித்தியாசங்களையும் இந்த கும்பிடுவதனால் நம்ம உடம்புல எந்தெந்த பகுதியெல்லாம் இயக்கப்படுகிறது, நமக்குள்ள என்னென்ன மாற்றம்லாம் நடக்குது, இதுக்கு வந்து நமது திருமுறைகளில் வந்து இந்த கும்பிடுவது பற்றி என்ன சொல்லியிருக்கு, இதை எல்லாத்தையும் நம்மளுடைய சேனலில் வீடியோவில் தனியாக ஒரு வீடியோவில் இருக்குது. நீங்கள் போய் அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா இந்த கும்பிடுவது என்ற இந்த முத்திரையை நீங்கள் டெய்லி இதை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் வாழ்விலையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஒரு மனக்குழப்பமெல்லாம் நீங்கக்கூடிய விஷயமாக இது சர்வ நிச்சயமாக உங்களுக்கு அமையும் என்பதை அந்த வீடியோ லிங்க் முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.